இப்போ இந்த பெறுமதி எவ்வளோ போகும்?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே போகும்.
1 கோடி.
ஆனால் விரும்புகிறவன் ஒரு கோடிக்கு கூட எடுப்பான்.
அதான். அப்போ ஐயா இதுவரை வந்து எத்தனை பைக் பாவிச்சிருப்பீங்க?
ஐயோ, அது நான் சின்ன வயசு. இது இல்லை, கிலோமீட்டர் இல்லை, இது மைலோமீட்டர்.
ஆ ஆ ஆ
விலை கேட்க வேண்டாம், விற்பீங்களான்னு கேள்வி.
ஆ
விற்றா எவ்வளோ வேண்டாலும் நான் கொடுத்து எடுக்க தயார்.
ஆ
இது வந்து இங்கிலாந்து பைக் தான்.
ஆ.
ட்ராம்ப் டைய கப். பிறகு நான் பிறகு பிஎஸ்ஏ ஒன்று எடுக்கிறேன்.
இது அனலாடி அதுக்கு முதல் வேறையா?
இல்லை இல்லை இல்லை, அது வேறு.
ஆ ஆ.
இதுக்கு முதல் 56ஆம் ஆண்டு இதில் அடிச்சிருக்கான். இதெல்லாம் வெள்ளை எறும்பு
ரெண்டா இது வந்து கரல் பிடிக்க அப்போ நம்ம உங்களுக்கு பார்த்து வேண்டும் எடுக்கணும் நீங்கள் இப்போ.
இங்கிலாந்துலேருந்து.
ஆ அப்போ
ஓ, இதை கடைசி வரைக்கும் நீங்கள் விற்கக்கூடாது. நான் உண்மையாக ஓமன்று சொல்லித்தான் எடுத்தேன்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த வருட இறுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய வாகனங்கள பேரணி ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்கன்னா. நான் அந்த வீடியோ வந்து வீதிக்கு வந்த யாழ்ப்பாண பொக்கிஷங்கள் அந்த வீடியோ போட்டிருப்பேன். அப்போ வந்து நான் ஒரு ஐயா மீட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா BSA bike பார்த்தீங்கன்னா, இந்த பைக் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி வரும்னு சொன்னார். அப்போ எனக்கு அந்த பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, என்னடா அந்த பைக்கில் இருக்குன்னு சொல்லி அறியணும்னு ஆர்வமாக இருந்துச்சு. அதெல்லாம் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா பேர்?
எனக்கு சிவமாலை தங்கம் என்றால் தான் எல்லா இடமும் தெரியும்.
ஆ சரி.
ஓ, தங்கம் தான் வழங்குற பேர்.
ஆ ஆ.
எந்த ரெஜிஸ்டர்ட் பேர் வந்து சிவமாலை.
சிவமாலை. இந்த பைக் என்ன BSA bike என்ன சொல்றேன், இதை பற்றி சொல்லுங்க, என்ன மாதிரி இது?
ஓ, பிஎஸ்ஏ. இது வந்து இங்கிலாந்து பைக்.
இங்கிலாந்து என்ன?
ஓ, இங்கிலாண்டோட. இது வந்து 1956ஆம் ஆண்டு வந்த மாடல்.
ஆ ஆ.
இந்த சைக்கிள் வந்து என்னட்ட வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே. அப்போ நான் எடுத்து செய்து எல்லாம் க்ளீனாக வச்சிருக்கிறேன். இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டு தான் இருக்கு.
50 இங்கே 70 வருஷமா ஆயிடுச்சு பைக் வந்து.
ஓ,
ஆனால் பைக் இந்த கொண்டு பார்த்தா எப்படி இருக்குங்க? அந்த மாதிரி பக்காவா இருக்குன்னு.
எல்லாம் இப்பவும் கொழம்புக்கு விளைக்கிடலாம்.
அதான் நம்ம 70 வருஷம் பைக்குன்னு சொல்லிடலாம். அது பக்காவா இருக்கு பார்க்கவே.
இந்த பைக் இங்கே வேற எங்கேயும் இருக்கா யார்கிட்டயாவது?
இருக்குது, ஆனால் இந்த அளவு கண்டிஷனில் பார்க்க மாட்டீங்க. இருக்குது, ஆனால் ஒரு தரம் பெருசாக ஓடுறது குறையும்.
இந்த ரன்னிங் கூட சொல்ல இப்போ உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு.
இருக்குது, ஒரு சிலர்கிட்ட இருக்குது. ஆனால் ரன்னிங் கண்டிஷன்லேயும் இருக்குதான். ஆனால் பெருசாக எல்லாரும் ஓடுற இல்லை. எங்களை போல் டெய்லி நாங்கள் ஓடிக்கணும்.
என்ன நீங்கள் இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க எப்படி அதே மாதிரி?
நான் எடுத்து நானே செய்கிறது, நான் தான் வேலை செய்கிறபடியால் அது எனக்கு என்ன வேணுமென்றாலும் நான் செய்து கொள்வேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறார், அவர் லண்டனில். அவர் வந்து, அவருக்கு பேர் அன்பு. அவர் என் ஃப்ரெண்ட் வந்து அவர் கொஞ்சம் இந்த பிஎஸ்ஏ கொஞ்சம் விளங்கும் அவருக்கு. நான் எதுவும் சாமான் சொன்னால் கொண்டு வந்து தருவார். அவர் வருஷத்தில் ஒருக்கா வருவார், குடும்பமாக வருவார். வந்து வரையக்குள்ள நான் என்ன சாமான் தேவையோ அங்கேருந்து கொண்டு வந்து தருவார்.
உங்களுக்கு வந்து இந்த இந்த சைக்கிள் பிஎஸ்சி எடுக்கணும்னு சொல்லி எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
நாங்கள் சின்னனிலேயே எங்களோட அண்ணன் வந்து பிஎஸ்எஃப் மெக்கானிக், எங்களோட அண்ணன்.
ரைட்.
அவரால் தான் நாங்கள் இந்த சைக்கிளில் அந்த அன்பு பாசம் கூடினது.
பிஎஸ்சியில்.
அப்போ நான் ஒரு காலத்தில் பிஎஸ்ஏ வந்து நானே செய்து நானே செய்யக்கூடிய, அவர் ஒரு மெக்கானிக், அவர் மோசம் போயிட்டார். அவர் இருக்க நாங்கள் ஒரு சில வேலைகள் கொஞ்சம் பழகிட்டு இருந்தாங்க. அவரால் தான் நாங்கள் இந்த சைக்கிளில் ஆசை வந்தது.
நம்பர் ஒன்று சிறிய 1 சிறி 23 20.
ஓ, ஒன்று சரி, 23 20
அந்த காலத்து நம்பரே எப்படி இருக்கா ஒருத்தர்?
ஒன்று சரியோ.
ஓகே, இந்த பிஎஸ்சியின் பெருமை என்ன? இப்போ இதில் ஸ்பீட் எவ்வளவு, மைலேஜ் எவ்வளவு?
மைலேஜ் வந்து தம்பி இது வந்து 120 மைலேஜ் இருக்குது. கட்டையா மைலேஜ் கணக்கா.
ஆ ஆ ஆ ஆ
இது எம்பிஎஸ், இது இல்லை கிலோமீட்டர் இல்லை, இது மைலோமீட்டர்.
ஆ ஆ ஆ அந்த அந்த என்ன ரைட் ரைட்.
120.
போட்டு மைல்ஸ் பெர் ஹவர் என்ன?
ஓ, இது வந்து இது ஒரிஜினல். இது இப்போ எல்லாம் வேலை செய்யும்.
இந்த மீட்டர் எல்லாம் வேலை செய்யுது.
ஓடே ஓ எஸ், வேலை செய்யும். இந்த எம்பிஎஸ் மீட்டர் வேலை செய்யும் எல்லாம். இது லைட்டுக்கு டைனமோக்கு பூட்டியிருக்கு இந்த எம்பிஎஸ்.
இந்த மணிக்குள்ளலாம் அப்படியே வந்துருக்கானே.
இது இல்லை இல்லை, இது நான் மகன் ஜெர்மனில் இருக்கிறேன், அவர்கிட்ட சொல்லி எடுப்பிச்சேன் நான் மணிக்கூடு.
ஆ ஆ இந்த காட்டுங்க மணிக்குள்ள. ஆ ஆ ஆ ஆ
இந்த பாருங்க பிஎஸ்ஏ ரப்பர், இதெல்லாம் ஒரிஜினல் ரப்பர். 56ஆம் ஆண்டு இதில் அடிச்சிருக்கான்.
கிட்ட கிட்ட ஒன்று காட்டுங்க.
இதில் அடிச்சிருக்கு 56ஆம் ஆண்டு. தெரியுது அது.
ஓ,
ஆ, பெண்டுகளை பார்த்துட்டு அப்படி இருக்கண்டு.
இந்த ஃபுட்ரஸ் எல்லாமே அப்படியே இதாக இருக்குன்னு உங்க எங்கட பைக்கில் ஓடி இப்படி இருக்காது பாருங்க.
ஓ,
பிஎஸ்சி அந்த காலத்தான் பைக்கில்
பிஎஸ்ஏ, அந்த பிஎஸ்ஏ அதில் பேரோடே இருக்கு.
ஒரிஜினல் ஃபுட்ரஸோட.
இது வந்து உள்ளுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம் கப்புக்குள்ள.
ஆ ஆ ஆ ஆ
இது போலீஸ் பண்ணுறது.
ஆ ஆ ஆ வெளில ம் ம் பார்க்க பக்காவா இருக்கு.
இதெல்லாம் வெள்ளை இரும்பு பைப். ஓ, இதெல்லாம் இங்கிலாந்துலேருந்து எடுப்பிச்சது. இதெல்லாம்
பார்க்க சும்மா பளிச்சுட்டு பக்காவா இருக்குண்ணே. இது என்ன இதெல்லாம் இது புரியுமா எக்ஸ்ட்ரா சைலன்சர்?
இது வந்து சும்மா ஒரு வடிவுக்காக பூட்டினது.
நீங்க சரிங்க.
ஓ, இது பித்தளை சைலண்டர்.
ஆ ஆ
இப்படி ஒரு தரம் பெண்டுகள் சைலன்சர்லாம் செய்து ஒரு தரம் ஓட இல்லை. நான் பூட்டி விற்ற சைக்கிள்களில் கிடக்கு.
சரியா, நீங்க இந்த பைக் வந்து என்ன விலைக்கு வேண்டீங்க வேண்டிங்க?
நான் அந்த நேரம் வேண்டைக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு வேண்டியிருப்பேன்.
எத்தனை வருஷம்? 30 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, அவர் ஒரு ஆஃபீஸர், அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு பாசமுள்ள ஆள் சைக்கிளில். அவரும் ஒய்ஃபும் தான் எங்கேயும், அவர் டீச்சர், எங்கேயும் போய் அவர் ரெண்டு பேரும் தான் போயிடணும். அப்படி ஒரு பாசமுள்ள சைக்கிள் அவர் விற்க மாட்டேன்னு வச்சிருந்தவர். என்ன பார்த்தோன்னு சொல்லி போட்டார், இவர் சைக்கிள் ஓடினது பைக் ஓடின கண்டிருக்கிறேன் ரெண்டு என்ன கடை பார்ட்ஸு காண்டி இல்லைன்னா இதை செய்து ஓடுவேன். அப்போ சொன்னார், எனக்கு கடைசி வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னார், இதை கடைசி வரைக்கும் நீங்கள் விற்கக்கூடாது. நான் உண்மையாக ஓமன்று சொல்லித்தான் எடுத்தேன். அவர் எடுத்து ஒரு ஒரு 6 மாதத்துக்குள்ளே அவர் ஒரு ஆக்சிடென்ட்டில் மீட் பண்ணி ஆள் செத்து போனார். அவற்றை சொன்ன சொல்லுக்காக அப்படியே வச்சுக்கணும் விற்காமல். எவ்வளோ பேர் வந்து விலை கேட்டவங்க. அது ஒரு இடைக்காலத்தில் ஒரு ஆள் ஒரு 50 லட்சம் ரூபா கேட்டார்.
இப்போ இந்த பெறுமதி எவ்வளோ போகும்?
இப்போ கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே போகும்.
1 கோடி.
ஆனால் விரும்புகிறவன் 1 கோடிக்கு கூட எடுப்பான். அதான் ஏன்னா இதை வீட்டில் விட்டாலே ஒரு மதிப்பு இருக்கு.
இதெல்லாம் இப்போ ஒர்க் பண்ணுது.
எது?
இதெல்லாம் இப்போ ஒர்க் பண்ணுது.
ஓ, வேலை செய்யும். ஸ்டார்ட் பண்ணால் வேலை செய்யும்.
என்ன சாமான்?
அது லைட். லைட் எல்லாம் வேலை செய்யுது.
லைட்லாம் வித்தியாசம் என்ன?
ஓ, நான் போட்டு ஓ, எல்லாம் வேலை செய்யுது.
இதுவும் என்ன சிக்னல் வேலை செய்வது? ஸ்டார்ட் பண்ணி காட்டு, சவுண்ட் வருது.
லைட்டை போட்டு காட்டுறோம். லைட் போட்டு ஓடிக்குது. கொஞ்சம் பாருங்க, லைட் எப்படி இருக்கு. இந்த மீட்டர் வேலை செய்யும்.
பாத்தீங்களா, சவுண்ட் கொஞ்சம் எப்படி இருக்கு? இதுதான் பிஎஸ்ஏ. ஓகே, இதுக்கெல்லாம் இந்த டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ வரும்? நம்மள பெட்ரோல் ஃபுல் டேங்க் எவ்வளோ வரும்?
ஒரு 18 லிட்டர்.
18 லிட்டர். இதுக்கெல்லாம் எங்களுக்கு வர மாதிரி ரிசர்வ் எல்லாம் இருக்கா? முந்தி வரும்.
ஓ.
அதெல்லாம் இருக்கா?
இருக்கு.
ஓகே.
இந்த ரப்பர்கள் எல்லாம், இந்த பெஞ்சுகள் எல்லாம் அங்கே இங்கிலாந்துலேருந்து அனுப்பிக்கணும்.
இருக்கு. அப்போ நம்ம உங்களுக்கு பார்த்து வேண்டும் எடுக்கணும் நீங்கள் இப்போ?
இங்கிலாந்துலேருந்து. ஓ.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அங்கே பவுண்ட்ஸா?
இல்லை இல்லை, நான் அவங்கள என்ன கொண்டு வந்து தரது காசு பண்ண மாட்டாங்க. இந்த ஃப்ரெண்ட் மாதிரி தானே. மற்றபடி இப்படி ஒரு சைக்கிள் ஏதோ பேருக்கு வச்சிருக்கலாம். இன்றைக்கு ரெண்டு முதல் உதயன் பேப்பர் ஒருக்கா எடுத்தவங்களை இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி பெட்ரோல் அடியில் வச்சு, பிறகு இப்போ ரெண்டு பேர் வந்து போட்டி கண்டிருக்கு. இது நீங்கள் மூன்றாவது ஆள். மற்றது அடிக்கடி எங்களை கூப்பிடுவாங்கல்ல இந்த ஊர்வலங்களுக்கு. அது அன்றைக்கு ஊர்வலம் அதை ஏஜி ஆஃபீஸால் நடத்த போதே.
அங்கான உங்களை முதல்ல கண்டெடுத்து.
ஓ, அவ ஏஜி ஆஃபீஸாலையும் எடுத்தவங்க. இப்படியே நிற்கிது.
இதெல்லாம் இப்படியே வாரது?
இல்லை இல்லை இல்லை, இது ஒரு ஆள் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சிங்கப்பூர்லேருந்து அவர்கிட்ட அண்ணன் இருக்கிறார். அவர் எடுப்பிச்சு இவருக்கு தம்பியாருக்கு அனுப்பினார். அவர் வந்து என்ன சும்மா தந்தவர். இல்லை, லைட் எல்லாம் எரியும் கண்ணுக்குள்ள.
இதெல்லாமே வெள்ளிரும்பு என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் வெள்ளை இரும்பு.
ரெண்டா இது வந்து கரல் பிடிக்காது.
இங்கே கடற்கரை பக்கம் தானே, கரல் பிடிக்காது.
கரல் பிடிக்காது இருக்கு.
ஓ, இதெல்லாம் வெள்ளை இரும்பு, இதெல்லாம் வெள்ளை இரும்பு, இதெல்லாம் வெள்ளை இரும்பு.
இதெல்லாம்
இந்த கம்பிகள் எல்லாம் வெள்ளை இரும்பு. இதில் வாரது பைப்பு, இரும்பு பைப் தான் வாரது ஒரிஜினலாக. நாங்கள் எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு மினுக்கி வச்சுருக்கிறோம்.
இதுக்கு நம்மளா இரும்பு தான் வாரோம். நீங்க ஏன் புள்ள மாத்திங்க?
நாங்கள்
வா வா வா.
இங்கே பிளேட்டிங் செய்யலாத.
இது வந்து எத்தனை கியரையா?
இதுக்கு 4 கியர்.
4 கியர். என்ன மாதிரி இது? எங்கட மாதிரி அந்த கீழே மேலேயா?
இது ஃபர்ஸ்ட் கியர் மேலே, மற்ற செகண்ட் தேர்ட் டாப் எல்லாம் கீழே.
ரைட் ரைட்டா.
மற்றது இதுதான் கிளச்.
மற்றது இப்போ Hand brake.
இது ஹேண்ட் பிரேக். ஓ, இது கோன். இது நிப்பாட்டுற லிவர். இந்த இது நிப்பாட்டுற லிவர்.
நிப்பாட்டி வரேன் என்ன மாதிரி?
இன்ஜினை ஆஃப் பண்ணுறது.
ஓகே ஓகே.
இது வந்து ஒரு அரோட கை கேட்க ரிட்டார்ட் பண்ணி விட்டால், இப்படி ரிட்டார்ட் பண்ணி விட்டால் இன்ஜின் ஸ்லோவில் வேலை செய்யும், சத்தம் கேளாமல் வேலை செய்யும். மற்றபடி
இதுல நீங்க எவ்வளவு ஸ்பீட்ல போயிருக்கீங்க நம்மள?
கிட்டத்தட்ட 60 70க்கு தான் ஓடுவோம், அதுக்கு மேலே போக மாட்டோம். இதுக்கு 40 ஓடினாலே போதும்.
அதுதான்.
ஓ, நல்ல வேகம். 19 சைஸ் 19. இந்த சில்லோட வேகத்துக்கு கூட போகும்.
கூட போகும் என்ன? சரி.
இந்த சைக்கிள் ஓடிக்கொண்டு போய்க்க இதை அமர்த்தினா வெடிக்கும், வெடி பின்னால் வரும்.
பெரிய சவுண்ட்.
பெரிய சவுண்ட் வரும், வெடிக்கும்.
ஓடி பாப்போம், வாங்க ஓடி பாப்போம்.
அதுக்கு இதை நான் பாவிக்கிறேன் இல்லை. போலீஸ்காரர்.
Okay okay.
ஐயா, உங்கள்ட்ட இதை பார்த்துட்டு இந்த பைக்கே ஆக்கள் அர்த்தம் கேட்க இல்லையா?
ஐயோ, இப்போ நாங்கள் போன முறை நான் இந்த வீடியோ இதுக்குள்ள காட்டினதில் கனடாவில இருந்து ஒரு ஃப்ரெண்டு எங்கள் ஃப்ரெண்டுக்கு எடுத்து கேட்டிருக்கான், நான் இப்படி இந்த சைக்கிளை விலை கேட்க வேண்டாம், விற்பீங்களான்னு கேள்வி. விற்றா எவ்வளோ வேண்டாலும் நான் கொடுத்து எடுக்க தயார் அப்படி என்று சொல்லி கனடாவிலேருந்து கேட்டிருக்காங்க. அப்படி கனகடங்கள்லேருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் விற்க மாட்டோம்.
ஒரு கோடினாலும் இல்லை.
பிள்ளைகள் இருக்குது வெளிநாட்டில். நிக்சன் என்ற ஒரு ஆள் நோர்வேல இருக்குது. ஜெர்மனில் ஒரு மகன் இருக்கிறார். அவரும் வந்து அவருக்கு செபஜி செவனேசன். அப்போ இவையெல்லாம் வந்து பாவிக்கிறவர் வெளிநாட்டில் வந்து. இங்கே ஃபாதர் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் வந்து இந்த 200 எல்லாம் பாவிக்கிறார். அப்போ அவைகளுக்காக இதை வச்சிருக்கோம். இனி பிள்ளைகளுக்காகத்தான் இதை பாதுகாக்கணும். இனி பிள்ளைகளும் இதை விற்க போகிறது இல்லை.
ஐயா, எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 7 பிள்ளைகள், 4 பிள்ளைகள் வெளியிலே, 3 பிள்ளைகள் இங்கே.
சரி சரி.
அதில் 3ல் ஒரு ஆள் ஃபாதர் கிளிநொச்சியில் டைரக்டராக இருக்குது. அப்போ அவைகளுக்கு ஒரு மதிப்பாக இருக்கும் தானே இது. இது இப்போ நாங்களே நீ ஒரு காலத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டி சேர்த்துட்டோம். நான் 5 சைக்கிள் வச்சிருந்தேன் பிஎஸ்ஐயில்.
பிஎஸ்ஐ 5
5 வச்சிருந்தேன். 4 சைக்கிள் கொடுத்துட்டேன். ஒன்று கொழும்புல நிற்கிது, மற்ற 3 சைக்கிள் இங்கே யாழ்ப்பாணத்தில் நான் நல்லா வேலை செய்து தான் கொடுத்தேன்.
நிற்குதா? Right right.
நல்ல கண்டிஷன்லாம் கொடுத்தேன்.
சரி சரி.
என்னட்டேருந்து போயேக்கல இந்த கரல்கள் மாதிரி
இருக்காது. பார்க்க பைக்கை பார்க்குது எல்லா பைக்கும் சும்மா பளிச்சுன்னு இருக்கு.
செய்து இதே மாதிரி தான் கொடுக்குறான். மனமாக கொண்டு போய் வச்சு பாவிங்க.
சரி சரி.
அதை இனி அவைகளை பொறுத்து துடைச்செடுக்கிறது.
நீங்கள் பைக்கை எப்படி பார்க்குறீங்கன்னு எங்களை பார்க்க அந்த பைக்கின் கண்டிஷன் பார்க்க தெரியுது. இத்தனை ஒரு 70 வருஷம் பைக் பார்க்க அப்படி யாருமே நம்ப மாட்டாங்க, அப்படி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பைக் பார்க்க சும்மா அதுவும் ஒரு லெவலாக தான் இருக்குது. இது என்ன பைக் ஐயா?
இது வந்து இது ஜப்பான்.
honda என்ன?
honda.
honda என்ன?
200 200.
Honda 200.
ஓ, road master.
Road master. Okay okay. இதான் அந்த CD 200
இந்த இருக்குது road master.
CD 200 road master. இதை பற்றி சொல்லுங்க ஐயா, எத்தனை ஆண்டு வந்தது?
இது வந்து 80ஆம் ஆண்டு வந்தது.
ஆ ரைட்டா. 80ஆம் ஆண்டு.
80ஆம் ஆண்டு. பாக்ஸ் எல்லாம் படி அப்படிங்களா.
இதெல்லாம் நீங்க அடிச்சீங்க என்ன?
ஓ, இது நான் பாக்ஸ் அடிச்சது.
பட்டியல அடிச்சீங்க என்ன?
ஓ, வெள்ளை எறும்புல அடிச்சது. இதுக்கும் கம்பிகள் எல்லாம் வெள்ளை எறும்பு கம்பி தான்.
எல்லாம் வெள்ளை எறும்பு என்ன?
இந்த முன்னுக்கெல்லாம் வெள்ளை எறும்பு தான்.
எல்லாமே டாக்ஸின்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரன்னிங் பண்ணி
ஓ. எல்லாம் ரன்னிங்.
சரி சார்.
இது வந்து 200 சிசி.
200 சிசி.
மற்றபடி
எத்தனை மணி வந்தது?
இது வந்து 80ஆம் ஆண்டு வந்தது.
80ஆம் ஆண்டு.
இது வந்து கொழும்பில் நின்றது.
ஆ ஆ
அவர் ஒரு மெக்கானிக் ஒரு ஆள்கிட்ட இருந்தது. அவர் அப்பாமணியம் நடராஜான்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட நின்றது.
ஆ ஆ
அவர் பிரபலிய மெக்கானிக், பழைய மெக்கானிக். அவையல் வந்து இங்கே இது காளி கோயிலடி தான் அவர்களோட சொந்த இடம். அவர் இப்போ கொழும்பில் இருக்கிறார், இப்பயும் வேலை செய்து கொண்டு இருக்கிறார். அவரோட சைக்கிளை தான் அவர் எனக்கு, இந்த ஃப்ரெண்ட் தான் அவர் எனக்கு தந்தவர், விலைக்கு தான் தந்தவர். அந்த நேரம் நான் கொஞ்சம் காசு தான் வேண்டினேன். அவர் பெருசாக விலை சொல்ல இல்லை, ஃப்ரெண்ட் என்ற முறையில் தந்தவர். அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செய்து எல்லாம் ஃபிட் பண்ணிக்கிறோம்.
ஐயாட்ட வந்து இப்போ பைக் கலெக்ஷன் எத்தனை இருக்கு உங்கள்ட்ட? எத்தனை பைக் நிற்கும் உங்கள்ட்ட?
இப்போ ரன்னிங் கண்டிஷனில் நிற்கிறது 4 பைக் நிற்கிது.
ஆ ரைட். அதை விட இன்னும் நிற்கி பழங்காலத்து பைக் நிற்குதானே?
அது 3 2 நிற்கிது. அதெல்லாம் இந்தியன் பைக்கு.
ஆ ரைட் ரைட். அப்போ நீங்கள் முதல் முதல் எத்தனை வயசுல பைக் வேணுனீங்க?
1984 முதல் ஒரு பைக் எடுத்தேன் நான், சொந்தத்தில் எடுத்தேன் நான்.
என்ன பைக்? என்ன பைக் அது?
அது வந்து ட்ரையம்ப்னு சொல்லி மிலிட்ரி மாடல் ட்ரையம்ப்.
ஆ கேள்விப்பட்டதே இல்லை.
அது லண்டன்.
ஆ ஆ
அது வந்து முன்னுக்கெல்லாம் சொக்கசோர் வந்து அந்த கேடர் போக் அப்படி ஒரு சைக்கிள் எடுத்து வச்சிருந்தேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ.
பிறகு அதை விட்டு போட்டு பிறகு நான் பிறகு BSA ஒன்று எடுத்தேன் நான்.
இது அனலாடி அதுக்கு முதல் வேறையா?
இல்லை இல்லை இல்லை, அது வேறு.
ஆ ஆ
இதுக்கு முதல் ரெண்டு சைக்கிள் வச்சிருந்தேன் நான். எல்லாம் செய்து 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 விற்று போட்டேன்.
ஆ ஆ
ஆனால் இதை மட்டும் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ.
அவர் சொன்னார், அந்த ஓனர் விற்க வேண்டாம்னு சொன்ன மாதிரி சொன்னதுக்காக வச்சிருக்கிறேன்.
காரணத்துக்காக.
மற்றபடி இந்த சைக்கிளும் எனக்கு அந்த விருப்பம் இல்லை. இது மகன் ஒரு ஆள் ஃபாதராக இருக்கிறார்,
ஆ
இப்போ கீடேக்கில் டைரக்டராக இருக்கிறார் கிளிநொச்சியில். அவருக்கு தான் இது வேண்டி கொடுத்தது. அவர் எங்கே ஓடுறது? அவர் பயத்திலே ஓடுற இல்லை.
அதான்
அவர் வருவார், வெஹிக்கிளில் வருவார். அவர்கிட்ட மோட்டர் சைக்கிள் வச்சிருக்கிறார் அங்கே பாவினைக்கு.
ஆ
இந்த சைக்கிளில் அவர் கொஞ்சம் அந்த விசப் ஆஃபீஸுக்கு போகிற இடத்துன்னு போய் மற்றபடி கொண்டு போக மாட்டேன். ஏன்னா அவருக்கு அந்த யாரும் கேட்டு கொடுத்துட்டா அப்புறம் அப்பா வந்து கோவி பேர்.
ஆ ஆ. இப்போ இதெல்லாம் நம்மள என்ன மாதிரி பெட்ரோல் வேலை செய்யும் ஒரு?
பெட்ரோல் கிட்டத்தட்ட ஒரு 24-25 கிலோமீட்டர் வேலை.
ஆ அது பிஎஸ்ஏ.
அதுவும் அதே மாதிரி தான், அதுவும் அதே மாதிரி தான்.
ஆ ரைட்டா.
சும்மா சொல்கிறதான், பெரிய சைக்கிள்லாம் பெட்ரோல் வேலை செய்யும். அது நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்து வச்சுக்கிறோம், அது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ அதான் கேட்டேன். ஆ ரைட் ரைட்டா. ஆனால் அது அந்த சவுண்டு தான் செமையாக சவுண்டு.
ஓ, வெளிக்கிட்டு போய்க்கலாம், நல்ல சவுண்ட் வரும்.
அதான் அதான். அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு பைக் நிற்குது. இது என்ன பைக் ஐயா?
இது வந்து ட்ராம் டயர் கப்.
ஆ நீங்கள் முதல் முதல் சொன்னீங்க ரேம்.
அது வந்து பெரிய சைக்கிள். அது அதே கம்பெனி தான்.
அது இந்த மாடலா? இது அதே கம்பெனி.
அவன் சின்ன நாய் அடிச்சிருக்கான்.
ரைட். அதில் கொம்பு பெருசாக மட்டும் சின்ன அடிச்சுக்காங்க.
இதுவும் வந்து இங்கிலாந்து பைக் தான்.
ஆ
ட்ராம்ப் டயர் கப்.
ரேம் பிரேக்கர். ஆ ஆ.
ஓ, இது வந்து 200 சிசி.
200 சிசி.
ஓ, இது வந்து 74ஆம் ஆண்டு வந்த மாடல். இப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் போக்காட்டுறது இல்லை. அதுக்கும் இதுக்கும் போக்காட்டுறது இல்லை.
உண்மையில சொல்லப்போனா இப்ப வர பைக்கில் கூடி போ பாஸ்ல ஃபெயில் பண்ணி திருப்பி கொஞ்சம் புதுசா நீங்க இப்படியான பைக்கில் ஓடி ஒரு காலம்
இது அப்படி இல்லை. இது காட்டுற இல்லை. நான் ஒருக்கா தெரியாம போக அவங்க சொல்லி போட்டாங்க, இது பார்க்குற இல்லை, கொண்டு போக போய் டச் எடுங்க. அது ஒரு நல்ல காரியம். ஸ்டார்ட் பண்ணி காட்டவா?
ஸ்டார்ட் பார்ப்போம்.
நாங்கள் இப்படி வச்சிருக்கிறபடியா உலக நாடுகளுக்கு தெரியத்தானே வேணும். இப்போ நீங்கள் வந்தால் எப்படியோ உலக நாடுகளுக்கு தெரியும். என்ன என்ற நண்பர்களை எல்லாம் எடுப்பாங்க டெலிஃபோனோ.
இதெல்லாம் என்ன மாதிரியா? கேரளா எத்தனை இது?
இது வந்து 4 கியர்.
4 கியர்.
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கியர் மேலே, இதுக்கு ஃபர்ஸ்ட் கியர் கீழே. அவ்வளோதான், அவ்வளோதான்.
இது வந்து ஃபர்ஸ்ட் கியர்
கீழே, மற்ற 3 கியரும் மேலே.
எந்த நாட்டா இருக்கு இது?
இது இங்கிலாந்து.
இங்கிலாந்து, எல்லாம் இங்கிலாந்து. அதுதான் இந்தியா.
அதான், அது ஜப்பான், அது இங்கிலாந்து, இது இங்கிலாந்து.
சரி, இதை விட இன்னும் கொஞ்சம் பைக்
அது உள்ளுக்கு இருக்கு. அது வந்து இது என்ன இந்தியன்.
காட்டு, காட்டு. இதோட பார்த்தீங்கன்னா அப்ப அந்த இதுல வந்து பைக் சொல்லி மூன்று மூன்று பல்சர் நிற்குது. அவன் இன்னும் ஒரு டிஸ்கவர் நிற்குது. டிஸ்கவர்.
ஓ, டிஸ்கவர்.
வந்து ஒரு டிஸ்கவர் நிற்குது.
இது வந்து டிவிஎஸ் சாம்ப்.
இது ஷாம்ப்.
இது அப்போ முந்தைய மகளாக்களுக்கு வேண்டி கொடுத்து நான் ஓடுறதுக்கு.
அவர் பார்த்தீங்கன்னா இங்க Super cup.
இது வந்து ஜப்பான். Super
super cup Japan நிற்குது.
அது சின்ன வேலை உண்டு, அதோட நிற்கிது, செய்து ஓடணும்.
அப்ப ஐயா இதுவரை வந்து எத்தனை பைக் பாவிச்சிருப்பீங்க?
ஐயோ, அது நான் சின்ன வயதிலே பைக் ஓட துவங்கி.
எத்தனை பாவிச்சிருப்பீங்க? நான் ஞாபகம் இருக்கு, எத்தனை பைக் நீங்க வந்து ஞாபகம் இல்லை.
அது ஞாபகம்.
அவ்வளவு பைக் இல்லை. இப்பயே மூன்று
3 4 நிற்கிது. அப்போ அந்த நேரத்தில் பைக்கில் அந்த தம்பி சின்ன கொஞ்சம் காசுக்கு வேண்டி வேண்டி ஓடுனதானே. இப்போ எல்லாம் லட்சக்கணக்கில் சொல்கிறாங்க. ஆ, கவனம், அங்கால பின்னுக்கு பைக் நிற்கிது.
சரி, இதுல இப்ப இந்த மூன்று பைக்ல பைக் யாராவது இப்ப வேண்ட போனா கொடுப்பீங்களா?
ஓ. இல்லை இல்லை.
ஒண்ணும் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா பைக்ல அவ்வளவு
ஆ, நாங்கள் யாரும் வித்தா நாங்கள் வேண்டி செய்வோம்.
இனி ஒரு பழைய பைக் இருந்தா வண்டி செய்வீங்க, அந்த காலத்து பைக்கில் இருந்தா.
ஓ.
ஓகே, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.